இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறப்போ விலங்குகளை பற்றி நமக்கு தெரிந்த விடயங்களை விட தெரியாத சுவாரஸ்யமான விடயங்களே அதிகம் என்று உங்களுக்கு நினைக்க தோணலாம். பூமியில வாழ்ற பல வித்தியாசமான விலங்குகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ரொம்பவே வினோதமாக நடந்து கொள்ளுகின்றது. அப்படி இந்த விலங்குகள் ஏன் எதற்காக வித்தியாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வட அமெரிக்காவோட ரொம்பவே வறண்ட பகுதிகள் மற்றும் பாலைவன பிரதேசங்களில் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த கழுகுகளை டர்க்கி வால்ச்சர், அதாவது வான்கோழி கழுகுகள் என்ற பேர்ல சொல்றாங்க. இந்த கழுகுகளோட பழக்க வழக்கம் எல்லாமே மற்ற பறவைகளை போல இருந்தாலும் இதோட சிறுநீர் கழிக்கும் பழக்கம் மாத்திரம் வித்தியாசமானதோட கேட்கிறப்போ முகஞ்சுளிக்க செய்யும் ஒன்றாகவும் உள்ளதான். அதாவது பறவைகள் சிறுநீர் கழிக்கிறப்போ அது தனக்குத்தானே உடலில் முழுவதும் படும்படி கழிக்கின்றது. அதிக காற்றுள்ள நாட்கள்ல அதோட சிறகுகளை விரித்து இந்த மாதிரி நின்று கொண்டுதான் சிறுநீர் கழிக்குமா. இதனால கழுகோட சிறுநீர் முழுவதும் அதோட உடம்பில் படச் செய்கின்றது. யூரோஹைட்ரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த செயல் மூலமா பறவையோட உடல் வெப்பநிலை குறைக்கப்படுறதோட அதன் கால் மற்றும் உடம்பில் ஒட்டியுள்ள பாக்டீரியா மற்றும் ஒட்டுண்ணிகளும் இந்த சிறுநீர் மூலமாக கொல்லப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவோட குயின்ஸ்லாண்ட் கொனோர் ஆற்றில் வாழக்கூடிய ஒயிட் த்ரோட்டட் ஸ்னாப்பிங் டர்ட்டில் என்று சொல்லப்படும் இந்த ஆமைகள் ஒரு வித்தியாசமான சுவாசிக்கும் மெக்கானிசம் ஒன்றை வைத்திருக்கின்றது. இதோட சுவாசிக்கும் மெக்கானிசம் கொலோக்கல் ரெஸ்பிரேஷன் என்ற பேர்ல சொல்லப்படுகுதான். ஆமை அதோட பின்புறத்தில் இருந்து தான் தண்ணீரில் கரைந்துள்ள ஆக்சிஜனை பிரித்தெடுத்து சுவாசிக்க செய்கின்றது. ஒருவேளை இந்த ஆமைகள் நுரையீரலினால் சுவாசிக்குமா இருந்தா ஆமையோட உடலில் இருந்து அதிகளவான சக்தி இழப்பு ஏற்படுவதோட குளிர்காலங்களில் இது ஆமைக்கு பாதகமாகவும் மாறி போகக்கூடியது. இதனால கழிவகற்றும் பின்புறம் மூலமா ஆமை சுவாசிக்க செய்கின்றதாம். பொதுவா 70% ஆக்சிஜனை ஆமை கொலோக்கல் ரெஸ்பிரேஷன் மூலமாகவே பெற்றுக்கொள்வதோட இந்த சுவாசம் நிமிடத்துக்கு 60 தடவைகள் நடைபெறுகின்றது. இந்த ஆமை மட்டும்தான் பின்புறத்தால் சுவாசிக்கும் விலங்கா என்று கேட்டா கண்டிப்பா இல்ல. டிராகன் பிளை மற்றும் சீ கிகும்பர் என்று சொல்லப்படும் உயிரினங்களும் இதே போலதான் பின்பக்கம் மூலமா சுவாசிக்கக்கூடியது. எதிரி விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு யுக்தியை வச்சிருக்கும். அதுல எந்த விலங்கும் தன்னோட உடல் சேதமாவது போல ஒரு பாதுகாப்பு யுக்தியை வச்சிருக்காது. ஆனா ஸ்பானிஷ் ரிப்ட் நியூட் என்று சொல்லப்படும் இந்த விலங்கு அதுல இருந்து கொஞ்சம் விதிவிலக்கானது. எப்போல்லாம் இந்த விலங்கு தனக்கு ஆபத்து வரும் என்று நினைக்கின்றதோ அப்போல்லாம் அதோட உடம்பில் இருக்கின்ற விலா என்புகளை முதுகு பக்கமாக துளைத்து கொண்டு வெளியில் வர செய்யுமா. இது மட்டும் இல்லாம அதோட முதுகு பக்கத்தில் வெள்ளை நிறமான ஒரு நச்சுத்திரவத்தையும் சுரக்க செய்கின்றது. இதன் காரணமாக எதிரி விலங்கு அவற்றை உண்ண முடியாமல் விட்டு செல்லுகின்றதா. ஆபத்து இல்லை என்று தெரிந்து கொண்டதும் முதுகு பக்கத்தில் சுரக்கப்பட்ட விஷம் விலா என்புகள் துளைத்த காயத்தை சரி செய்ய பயன்படுத்தப்படுறதோட விலா என்புகள் மறுபடியும் உள்ளே சென்று பழைய நிலைக்கு திரும்பி விடுகின்றது. குறிப்பா இந்த எலும்புகள் 50 டிகிரி கோணத்துக்கு வெளித்தள்ளப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
கென்யா, தன்சானியா காடுகளை அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த பூச்சிகள் பார்க்கறதுக்கு பூச்சி போல தெரியல என்று நீங்க நினைக்கலாம். இதனால ரொம்பவே இதை பக்கத்துல வச்சு பாருங்க. உங்களோட பார்வைக்கு இறந்து போன பல எறும்புகள் தான் முதல்ல தெரியலாம். அதன் கீழ்ப்பக்கத்துல தான் அசாசியன் பக் என்று சொல்லப்படும் இந்த பூச்சிகளை பார்க்க முடியுமா. தன்னோட மண்டிபிள் மூலமா ஒரு எறும்பை கடிக்கும் இந்த பூச்சி எறும்பை செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு வகையான நொதியம் ஒன்றை எறும்போட உடல்ல செலுத்தி விடுகின்றது. இதனால அந்த எறும்பு இறந்து போகின்றது. அப்படி இறந்து போன எறும்பை பூச்சி அதோட முதுகு பக்கத்தில் வைத்து ஒட்டக்கூடிய ஒரு பதார்த்தத்தை சுரந்து ஒட்டி வைக்கின்றது. இப்படி ஒரு பூச்சி 20 இறந்த எறும்புகளை அதோட உடல்ல சுமந்து திரிகின்றதா. இந்த பூச்சி இப்படி செய்வதற்கு ஒரு காரணமும் சொல்லப்படுகின்றது. அதாவது எதிரியோட பார்வைக்கு இந்த பூச்சிகள் வித்தியாசமாக தென்பட வேண்டும் என்பதற்காகவும், அப்படி எதிரி விலங்கு தாக்குறப்போ இலகுவாக தப்பிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றே இந்த அசாசியன் பக் பூச்சிகள் இந்த மாதிரி செய்கின்றது. பொதுவாகவே பெண் விலங்குகளை கவருவதற்கு ஆண் விலங்குகள் சண்டை போடுறது சாதாரணமான ஒன்றுதான். அதுலயும் ஒட்டகச்சிவிங்கிகளோட சண்டை பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமானதான். இரண்டு ஒட்டகச்சிவிங்கிகள் சண்டை போடுவதற்காக அதோட கழுத்தையே ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. ஒன்றுக்கொன்று நெருக்கமாக நின்று கொள்ளும் ஒட்டகச்சிவிங்கிகள் அதோட கழுத்தை ரொம்பவே வேகமாக சுழற்றுவதன் மூலமா மற்ற ஆண் ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பலமாக தாக்குகின்றது. இந்த சண்டை 30 நிமிடத்துக்கும் அதிகமாக தொடர்ச்சியாக நடைபெறக்கூடியதான். இதன் விளைவா ஒட்டகச்சிவிங்கியோட தாடை மற்றும் கழுத்து எலும்புகள் உடைந்து போவதோட அதன் உயிருக்கு கூட ஆபத்தாக முடியக்கூடியது. பார்க்கறதுக்கு தோற்றத்துல ஈல்கள் போல தெரிந்தாலும் இந்த மீன்களை ஹாக்ஃபிஷ் என்ற பேர்ல சொல்றாங்க. இந்த ஹாக்ஃபிஷ் மீன்கள் ஆபத்து வாரப்போ அதோட உடம்புல இருந்து ஸ்லைம் என்று சொல்லப்படும் ஒரு வழுவழுப்பான ஜெலி போன்ற திரவத்தை சுரந்து எதிரி விலங்கோட வாய் மற்றும் தாடைகளை ஒட்ட வைத்து விட்டு அதிலிருந்து தப்பிச் சென்று விடுமா. அப்படி தன்னோட சொந்த பாதுகாப்புக்காக இந்த மாதிரி ஒன்றை இந்த ஹாக்ஃபிஷ் மீன்கள் சுரக்கின்றது. 2017 ஜூலை 14ஆம் தேதி ஒரிகோன் நெடுஞ்சாலை வழியாக ஹாக்ஃபிஷ் மீன்களை ஏற்றிக்கொண்டு சென்ற ட்ரக் வாகனம் விபத்தடைந்திருந்ததா. அதிலிருந்த 3400 கிலோ ஹாக்ஃபிஷ் மீன்கள் மூலமா விடுவிக்கப்பட்ட அந்த வலுவழுப்பான திரவம் வீதி முழுவதும் வழிந்தோட ஆரம்பித்ததோடு அங்கிருந்த வாகனங்களையும் சேதமாக்கி இருந்தது. இந்த விபத்தின் காரணமா வீதி முழுவதும் சுத்தம் செய்ய 18,927 லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. வெறும் 5 மில்லிமீட்டர் தொடக்கம் 9 மில்லிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ரெட் பூட் அண்ட் என்று சொல்லப்படும் இந்த எறும்புகள் தங்களை விடவும் அளவில் ரொம்பவே பெரிதா உள்ள விலங்குகளை கூட தைரியமாக எதிர்த்து சண்டை போட்டு அதில் வெற்றியும் கொள்ளக்கூடியது. இதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது, ஆபத்து வாரப்போ ஒரு காலனியில் உள்ள எல்லா எறும்புகளும் இப்போ நீங்க பார்க்குற இந்த வகையில தான் தாக்குதல் நடத்தக்கூடியதான். குறிப்பா ஒவ்வொரு எறும்போட வயிற்று பகுதியிலையும் ஃபோமிக் அமிலத்தை சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி காணப்படும். இதனால எறும்போட பின்பக்கம் காணப்படுற சிறிய துவாரம் வழியா ஃபோமிக் அமிலத்தை எதிரி விலங்கை நோக்கி பீச்சி அடிக்கின்றதா. இது தொடர்ச்சியா நடைபெறதுனால ஃபோமிக் அமிலத்தால் உண்டாகும் அசௌகரியத்தினால் எதிரி விலங்கு எறும்போட காலனியை நெருங்காம விலகிச் செல்கின்றது.
பிரேசிலோட அமேசான் காட்டில் வாழும் இந்த மொத்கள் இதற்கு முதல்ல யாரும் பார்த்திருக்காத ஒரு வினோதமான பழக்க வழக்கத்தை வச்சிருக்கு. பொதுவா உறங்கும் பறவைகள், முதலைகள், ஆமைகள்லையும் கோர்கோன், மாக்காரியா என்று சொல்லப்படும் இந்த மொத்களும் அதோட கண்ணீரை பருகுவதை பழக்கமாக வச்சிருக்கின்றதா. இதுவரைக்குமே இது போல நடைபெற்றதாக வெறும் 3 சம்பவங்கள் மட்டுமே பதிவாகியுள்ளது. இரவு நேரங்களில் இந்த மொத்களின் வாயில் உள்ள குழாய் போன்ற உறிஞ்சி மூலமா நேரடியாகவே விலங்குகளோட கண்களுக்குள் அனுப்பி கண்ணீரை உறிஞ்சி குடிக்கின்றது. இந்த மொத்களுக்கு உடம்பில் காணப்படுற சோடியம் என்ற வேதிப்பொருள் தேவையாக இருக்கிறதுனால எப்பெல்லாம் உடம்பில் உப்பு பற்றாக்குறை ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் இந்த மாதிரி நடந்து கொள்கின்றது. பெண் குயின்கள் மலங்கழிக்கும் போது ஒன்றன் மேல் ஒன்று மலங்கழிக்கிறத வீடியோக்களையும் சரி இந்த மாதிரி புகைப்படங்களையும் சரி இதற்கு முதல்ல பார்த்துருப்பீங்க. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டா சொல்லக்கூடிய காரணம் ஒன்றுமே இல்லை என்று தான் ஆய்வாளர்களும் சொல்றாங்க. குறிப்பா அதிகளவான அழுத்தம் இந்த பறவைகளோட வயிற்றில் உண்டாவதன் காரணமா அதனை வெளியேற்ற அதோட மலத்தை நீண்ட தூரத்துக்கு அதிக அழுத்தத்தில் வெளியேற்றுமா. அப்படி தூரமாக விழும் மலம் அங்கிருக்கும் இன்னும் ஒரு பெண் குயினின் மேல் தற்செயலாக விழுகின்றது. குறிப்பா இதோட மலம் மணிக்கு 8 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் வெளியேற்றப்படுவதோட 4 அடிக்கும் அதிக தூரத்துக்கு செல்லக்கூடியது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.